கிடக்கு.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Madurai Meenavan.
ஆமாம், மழை பெஞ்சா அதை
ஐயா பேர் வந்து மதுரை வீரன். ஐயா வந்து இன்றைக்கி ஜிலேபி மீன் பிடிக்க வந்திருக்காரு. ஐயா வந்து ஷார்ட் வீடியோ தான் எடுக்கலான்னு வந்தேன். ஆனால் ஐயா வந்து மீன் தொடர்ந்து பிடிச்சிக்கிறதுனால சரி பெரிய வீடியோ எடுப்போம் அப்படின்னு வந்திருக்கேன். நல்லா ஐயா பிடிச்சிக்கிருக்காரு, பார்ப்போம். இந்த ஸ்டிக்கே வந்து அறநூறுவாய்க்கு வாங்கியிருக்காராம், பாவம்.
ஒன்றுமே கிடைக்கும். மழை வந்தால் தான் அது வீட்டு வீட்டுக்கு போகும்.
ஆ
கூப்பிடுவாங்க. ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பாங்க சம்பளம். அதை பிடிச்சி பிடிக்கிறது. அம்மா சாரப்பாம்பு நல்லா பாம்பு நல்லா சாரப்பாம்பு தான் எடுக்க முடியும், நல்லா பாம்புல எடுக்க முடியாது.
ம்
அது விஷம் இல்லையா? இந்த ஒரு மாதம் தான் புதுக்கோட்டையில் இல்லை வேலை இல்லை, வாட்ச்மேனாக இருப்பேன்.
ஆ ஆ
ம்,
ஆ சூப்பர்.
படுத்துக்கிட்டே இறந்துருக்கேன் பாவம்.
ம் நண்பர்களே, ஐயா வந்து நல்லா போட போட கடிக்கிறாரு, அடிச்சுக்கிட்டு இருக்காரு. நான் ஷார்ட் வீடியோ தான் எடுக்கலாம் வந்தேன். ஆனால் ஐயா மீன் பிடிக்க பார்த்துட்டு சரி ஃபுல் வீடியோ எடுத்து போடுவோம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துக்கிறேன் நண்பர்களே. ஐயா வந்து இப்போ நடந்து அங்கேருந்து வந்திருக்காரு ஒரு அரை கிலோமீட்டரில். இந்த பார்த்துக்கங்க, அதான் லொக்கேஷனு. அங்கேருந்து நடந்தே உள்ள இந்த செடிகளே வந்திருக்காரு. அப்புறம் அந்த அரிப்பு நிறையா கிடக்கும். நண்பர்கள் பூரா பால் செட்டு போட்டுக்கிருக்காங்க. ஐயா இங்கே ஜிலேபி வேட்டையை நடத்திக்கிருக்காரு. நான் வந்து ஒரு ஒரு கிலோ அடிச்சிட்டாரு பத்து நிமிஷத்தில். நல்லா நல்லா மீன் பிடிக்கிறார் ஐயா.
சத்துருண்ட மாவு இருக்குல்ல,
ஆ
சத்துருண்ட மாவை நல்லா கொல கொல நல்லா கட்டியாக கலந்து அப்படியே தட்டி அப்படியே
ஆ பாருங்க, ஐயா என் கூட பேசிக்கிட்டு இருந்தார், அங்கிட்டு கடிச்சிருச்சு.
சத்துருண்ட மாவும் போட்டோம்.
ஆ
நான் அஞ்சாறு மாவு இருந்தால் போட்டு மாவு இருந்து போட்டோம்.
ஆ அதாவது சத்து மாவு கொஞ்சம் வந்து உள்ளே போட்டு விட்டிங்கன்னா நல்லா கடிக்கும் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி ஐயா சொல்கிறாரு. போட்டு விட்டு அப்புறம் மண்புழு கோர்த்து அப்படியே போட்டுக்கிட்டே இருந்தோம்னா விடாமல் கடிச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்றார் ஐயா. இந்த போட்டோன்னே கடிச்சிருச்சு பாருங்க. ஐயா சூப்பராக மீன் பிடிக்கிறார் நண்பர்களே. பாருங்க, ஐயா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் இருந்தேன், கோச்சுக்கிறாங்க நண்பர்களே. கொஞ்சம் வேலை இது, அடுத்தடுத்து வீடியோ நிறையா போட்டு வரேன் பாருங்கள். என்ன நம்ம ஃபிஷ்ஷிங்குன்னு வந்துட்டோம்னா ஒரு நாள் வேலையை விட்டுட்டு தான் வர மாதிரி இருக்குது. அதனால் வீட்டு சூழ்நிலையும் பார்க்கணும், எல்லாம் பார்க்கறனால டைம் கிடைக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிறீங்க நண்பர்களே. கொஞ்ச நாள் விட்டுட்டு ஒரு ஒரு வருஷமாக இனிமேல் கண்டினியூவாக எடுத்து போடுறேன்.
மிஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் ஐயா ஒரு மூணு நிமிஷம் எடுத்துருக்கேன்னா மூணு குண்டை அடிச்சிட்டாரு. பாருங்க புழுவா அது கட்டலாகண்ட தவுது நண்பர்களே. ஐயா மண்புழுவை கோர்க்குறாரு பாருங்கள். கோர்த்து ஐயா போட்ட உடனே ஐயா கை ராசி என்னன்னு தெரில, டக்குன்னு கடிச்சிருது. ரொம்ப பொடி புழுவாக தான் ஐயா எடுத்துகிட்டு வந்திருக்காரு. புழு கிடைக்கலையா, பொடி புழு வச்சு ஐயா நல்லா மீன் பிடிச்சிருக்காரு.
பெரும் புழு என்றால் லவக்கன்னு இருக்கும்.
ஆமாம், சின்ன புழுனால கொஞ்சம் கோர்க்க சிரமமாக இருக்கும்.
ஆ
பொறுமையாக தான் பொறுக்கணும். கையில் வந்து லைட்டாக அழுத்தாலும் கையை பிச்சு விட்டுரும் நண்பர்களே.
ஆ
அதனால் ஐயா பொறுமையாக மாட்டி நமக்கு அழகாக காமிச்சார். போட்டாரா, போட்டேன்னு டக்குன்னு தூக்கிடுவார் பாருங்கள். இந்த வீடியோ எடிட் பண்ணாமல் அப்படியே போடுறேன் நண்பர்களே. நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, மறுபடியும் ஐயா கோர்த்து விடுவார். அங்கே ஒரு அண்ணன் பிடிச்சிக்கிருக்காரு. அப்படி அப்படி சைஸ் ஐயா துள்ளோடாமல் இழுக்கிறாரு பாருங்க. சூப்பர்யா. அஞ்சு நிமிஷம் நாலு அஞ்சு மீன் பிடிச்சிட்டாரு நண்பர்களே. ஆனால் பெரிய வீடியோ லென்த்தாக இருந்தாலும் இந்த சின்ன ஜிலேபி மீன் அதிகமாக பார்க்க மாட்டேங்க. அதுக்கு தான் சரி கொஞ்சம் நிமிஷத்துக்குள்ளே ஐயா பிடிச்சிட்டாருன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறீங்க. பத்து நிமிஷத்துக்கு ஒரு பத்து வீடியோ பத்து மீனாக பிடிச்சிட்டாருன்னு பார்ப்போம். இப்போ அஞ்சு ஆறு நிமிஷம் ஆச்சு. அடுத்த மீன் ஐயா அடிச்சிட்டாரு பாருங்கள். ஐயா மீன் வேட்டை ஸ்பெஷலிஸ்ட் மதுரை வீரன். டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சிட்டாரு பாருங்க. ஆறு நிமிஷத்துக்குள்ளே ஆறு ஏழு கண்டை அடிச்சிட்டாரு. அந்த ஒரு புழுவை வச்சு மூணு கண்டை அடிச்சிட்டாரு.
லாஸ்ட் ஒரு வண்டு அடிக்கிறான்னு பார்ப்போம். இன்னும் சின்ன வெடினா நல்லா ரீச் ஆகும். ரொம்ப லென்த்தாக போட்டாலும் அதிக பேர் பார்க்க மாட்றாங்க. அதனால் கொஞ்சம் இந்த கண்டையோட லாக் பண்ணிக்கிறோம். நான் ஐயா எடுத்தோன்னா அஞ்சு மணி நேரத்துக்குள்ள எடுக்கலாம். அசால்ட்டாக அடிச்சுக்கே தான் இருக்கார். பாருங்க, நல்லா பிடிக்கிறாரு. அந்த ஒரு புழுவை வச்சு அஞ்சு மீன் பிடிச்சிட்டாரு, சின்ன புழு வச்சு. பாருங்கள், அதே புழுவை தான் போடுவார். இப்போ ஒன்று தூக்குற வருங்க டமக்குண்டு. ஐயா நல்லா ராசியாக நல்லா இருக்கார். போட போட டக்கு டக்குன்னு கடிக்குது. மதுரை வீரன் பேர் வச்சாலே அது மிஸ் ஆயிடுச்சு. ஐயா அதை தூக்கி காட்டுங்க அப்படி. மீன் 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 பாருங்க நம்மளே ஐயா நல்லா பிடிச்சிருக்காரு. ஓகே, போயிட்டு வரீங்க.
ஆ
ரொம்ப நன்றி.
அது கொடி எம்ஜிஆர்.